சிவந்தியாபுரம் மன்னார்புரம் அருகில் சிவந்தியாபுரம்.
சரி.
இதான் இந்த ஏரியாவுடைய நிலத்தடி நீரோட்ட அமைப்பு. இதுதான்.
ஓ, இந்த
இது சாதாரணமாக பாறை அமைப்பு மட்டும் இல்லை, கடந்து போயிட முடியாது.
ஆ சரி,
நீரோட்டம் இந்த டைரக்ஷன் தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்ண்ணே.
ஆமாம், இங்கே போர் போட்டு தண்ணி இருக்குன்னா இதுக்கு நேராக இதே டைரக்ஷனில் தண்ணி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இது என்ன ஆங்கிளில் இருக்குன்னு இப்போ பார்த்துறோம். ஸோ இது விஜயநாராயணபுரம் பஞ்சாயத்தா?
ஆமாம், சங்கராங்குளம் பஞ்சாயத்து, விஜயநாராயணம் கிராமம்.
விஜயநாராயணபுரம். ஓ, சங்கனாங்குளம் பஞ்சாயத்து.
ஆமாம்.
நான் போட்ட போர் இங்கே தானே வரும்.
அப்படியா? அந்த கோயில் பின்ன அந்த வீடுலாம் கட்டியிருக்கு நிறைய.
ஆமாம், இங்கே அங்கே ஒரு குளத்தை வெட்டி கொடுத்தேன்.
அப்படியா?
2 போர்னு நினைக்கிறேன். 2 1 போர் போட்டேன் ஞாபகம் இருக்குது. அதான் உங்கள் ஊருக்கு சப்ளை சிவந்தியாபுரத்துக்கு.
அப்படியா? ஆ ஆ அண்ணா, அதில் போட்டுருக்கா தான் ஊருக்கு சப்ளை பண்ணுது அண்ணா. அதில் குளத்துக்குள்ள உள்ள அருவில் அதில் ஒன்று பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
அப்போ பக்கத்தில் பார்த்தா தான் தெரியும். பஞ்சாயத்து போகிறதா அங்கே அதான் கூட இருக்கும்.
ஆ சரி சரி.
இந்த மண் பாதையிலே வந்தேன், ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ அது வந்து ரோட்டில் போனாங்க. நான் இப்போ குறுக்க உங்களை கூப்பிட்டு வரேன். அந்த ஊர் ரோடு அதில் போச்சுன்னா அங்கே கொண்டு விடுவேன்.
ஆ ஆ சரி, அப்போ அந்த அதான் தான் இருந்தாலும் இருக்கும்.
ஆ
சரி, இந்த வந்து ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ஒரு 5 டிகிரி வடக்கு கோணல் ஆகுது.
ஆ சரி சரி.
அதாவது 275 டிகிரிங்கிற கோணத்தில் இருக்குது.
ஆ
இன்னும் தெளிவாக சொல்ல போனால் மேற்கு 5 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இருக்குது.
அப்படியா?
இதுதான் பாறை அமைப்பு.
சரி.
இந்த பாறை உட்சரிவு இங்கே தெற்கு நோக்கி இருக்குது.
ஆ
ஆழம் போக போக இந்த இடத்துல போர் போட்டோன்னு வைங்களேன், இந்த பாறை விலகி தெற்க போயிடும்.
ஆ அப்படி போயிடும். ஆ
இப்போ அந்த முள் செடிக்கிட்ட வந்து போர் போட்டால் இந்த பாறை ஃபுல்லாக அங்கே வந்துடும் ஆழத்தில்.
அங்கே வந்துடும். ஆ
இது தண்ணி இல்லாத பாறை. என்ன அங்கிட்டு ஒரு தண்ணி இல்லாத பாறை கிடக்கு.
சரி சரி.
இந்த கேப்பில் தண்ணி வரும்.
ஆ
அதுக்கு இந்த பாறை மேலேயே போர் போட்டால் ஆழத்தில் போய் முறிஞ்சிரும்.
ஓ, அங்கே வந்துடும் என்ன?
இப்படி தான் நீங்கள் போர்வெல் போடும்போது முறியதுக்கு காரணம் இதான், புரியுதா?
சரி சரி.
இதே பாறை செங்குத்த நெட்டு குத்துற இறங்குனா நீங்கள் எத்தனை ஆயிரம் அடி போட்டாலும் தண்ணி வராது.
வராது.
அது பாறை தெற்கு நோக்கி சரியணும், ஏதாவது ஒரு பக்கம் சரியணும், சரிஞ்சால் தான் தண்ணி வரும்.
சரிவு இருக்கணும். சரிவு இருக்கணும். சரி சரி.
ஸோ இங்கே சரிவு இருக்குது, அதனால் ஆழத்தில் தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அந்த வாட்டர் போர்டு போர் போட்டால் 2, அந்த போர் வந்து 300 அடிக்குள்ளே தான், 300 அடிக்குள்ளே தான் போட்ட ஞாபகம் இருக்குது.
ம் அப்படியா?
இந்த மேட்டில் ஏறி இறங்கிருமா? அடியில் தட்டக்கூடாதே.
இது சிவந்தியாபுரம் பஞ்சாயத்து என்ன சொன்னீங்க?
சங்கடங்குளம்.
சங்கனாங்குளத்தை சேர்ந்த சிவந்தியாபுரம். மன்னார்புரம் விஜயநாராயணம் மெயின் ரோட்டுக்கு தெற்க ஒரு இது சிவந்தியாபுரம் குளம் தானா?
ஆமாம்.
இந்த சிவந்தியாபுரம் குளத்துக்கு உள்ள வயல்வெளி. இது முதல் ஸ்கேனு. 45 மீட்ரு வச்சுருக்கோம். 40 மீட்ரு ஆழத்துக்கு ரிப்போர்ட் வரும். ஆழம் வந்து 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒரு டேப்பை கீழே வைக்க சொல்லிடுங்க.
கண்ணா டேப்பை கீழே வை, டேப்பை கீழே வச்சு அது ரைட்டு எரியுதுல.
அது விட்டு விட்டு எரியும். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு 5 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதாவது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. இதுதான் நீரோட்டம். பாறை உட்சரிவுங்கிறது தெற்கு நோக்கி இருக்குது. இப்போ ஏறக்குறைய வடக்கு தெற்க இருந்து நாங்கள் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 40 மீட்டருக்குள்ளே தண்ணி உள்ள இடம் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். இந்த வருடம் ஏறக்குறைய கம்ப்ளீட்டாக மழையே இல்லை. என்ன அப்படி தானே?
மழை இல்லை.
குளத்தில் ஒரு ஈரப்பசை கூட இல்லையே. அந்த குளத்துக்குள்ளேயே ஒரு குளம் வெட்டி கொடுத்துருக்குல்ல, அதை வெட்டி எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஆமாம் ஆமாம். இப்போதான் வெட்டிருக்கோம்.
இப்பந்தான் இந்த மழையோட வெட்டினதான்.
அப்போ இன்னொன்று ஒன்று வெட்டி அதில் போர் போட்டிருப்பேன். அது எங்கிட்ட இருக்குது?
குளத்துக்குள்ளேயே போர் போட்டுருக்கோம்.
அது அங்கே அந்த கரை.
அந்த கரையா? அதானே, அது ஒரு போர்.
அது இன்னும் நம்ம நிற்கிற நேர் இந்த கரை.
ஆமாம், குளத்துக்குள்ள குளத்துக்குள்ள.
அது சிவந்தியாபுரம் ஊருக்கு தான் அதுவும் சப்ளை.
ஆமாம், அதான் நம்ம ஊருக்கு வர்றது தான். அது என்ன தண்ணிங்களா?
அது நல்ல தண்ணி, ஒரு 2.5 3 இன்ச்சு தண்ணியாக நினைக்கிறேன்.
இப்போ நம்ம நிற்கிற நேரு கொஞ்சம் தக்கலாம் அந்த
புறம்போக்குன்னு ஒன்று நான் அதில் வந்து குளம் வெட்டி கொடுத்தேன், பெர்குலேஷன் பாண்ட் அப்படின்னு.
ஆ சரி சரி சரி. ஆ
அது போட்டு 18 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாம், அது வருஷம் ஆகிட்டேன்.
வாட்டர் போர்ட்டில் இருக்கும்போது அது உருவாக்கி கொடுத்தது.
சரி சரி.
சிவந்தியாபுரம்னோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வரும்.
ம்
ஏன்னா உங்கள் ஊருக்குள்ளே அவ்வளோவா தண்ணி இருக்காது. நான் தான் கல்வெட்டாங்குழியெல்லாம் கடந்து எங்கேயோ சுற்றி வந்தேன்.
சரி சரி.
ஜீப்பு தானே, அது எங்கேனாலும் போகும்.
ஆ
இதுக்கு நேராக மேற்க என்ன ஊர்லாம் வரும்? அணைக்கரை இங்கே தான் வருமோ?
அணக்கரை அந்த
அது விலகிறது நல்ல வேலை.
ஆமாம், அது அங்கிட்டு
இங்கே
இங்கே பட்டரகட்டி விழா, மன்னார்புரம், வாழைத்தோட்டம் எல்லாம்.
வாழைத்தோட்டம்.
வாழைத்தோட்டம். ம்
சரி, இது தண்ணி வரக்கூடிய இடம் தான், பார்ப்போம். இங்கிட்டு போக போக கோட்டைக்காரங்களும் அந்த லைனில் கொஞ்சம் தண்ணி இருக்காது.
ஆமாம், வட தெக்க தெக்க தண்ணி இருக்காது.
இது முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து 2.25 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்துருக்கு. அது வெறும் 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே தான். அதுக்கு கீழே எதுவும் தண்ணி கிடையாது. இந்த சைடில் அந்த 2.25 மீட்டர்லேருந்து 10 மீட்டர் வரைக்கும் ஓரளவுக்கு சுமாரான தண்ணி இருக்குது. இங்கிட்டு வர வர ஒன்றுமே இல்லை. அடுத்த ஸ்கேனு இங்கேருந்து 40 மீட்டர் தூரம் பார்க்கணும். இவங்களுக்கு குறைந்தபட்சம் 3 ஸ்கேன் வரும்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. அங்கே 40 மீட்டர் முடிவிலேருந்து இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்க நோக்கி 40 மீட்டர் லென்த்து, அதாவது 130 அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் வந்துடும். இதனுடைய ஆக்சுவல் அகலம் வந்து 10 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா நம்ம 4 சென்ட் இடத்துலையே 6 ஸ்கேன் எடுத்துக்க, 6 ஸ்கேனும் 6 விதமாக இருந்திருக்கு. 6வது ஸ்கேனில் தண்ணி, அதுலேயே 3 போர் போட்டு ஃபெயிலியர் ஆன இடத்துல என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கும் பாருங்கள்.
ம்.
4 சென்ட் இடம் 3 போர் போட்டிருக்காரு, தண்ணி இல்லை. அதில் 6 ஸ்கேன் எடுத்துங்க, 4 சென்ட் இடத்துலையே 4 6 ஸ்கேனும் 6 விதமாக இருக்குது.
ம்.
6வது ஸ்கேனும் அவருக்கு தண்ணி உள்ள அறிகுறி போட சொல்லிட்டேன். 50 அடிக்குள்ளே தண்ணி.
ம்.
ஸோ பூமி கீழே உள்ள இயற்கையான வெடிப்பு பிளவு எப்படி கிடக்குன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு ஸ்கேனர் கருவி கரெக்டாக இங்கே வெட்டி காமிக்கும் நமக்கு.
ம்.
இது வரைக்கும் போர் எதுவும் போடல இல்லைங்க?
இல்லை இல்லை.
சரி சரி, நான் அந்த தவறு பண்ணலை. நிறைய பேர் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் என்கிட்ட வருவாங்க.
இல்லை இல்லை, நம்ம ஆரம்பத்துலேயே
முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளம் என்ன சொல்லுது? மீட்ரு வச்ச 2.5 மீட்டருக்குள்ளேயே 2.25 மீட்டருக்குள்ளேயே அடையாளம் இருக்குது. ஆனால் வடக்கு போக போக அதனுடைய ஈல்டு, அந்த கொடுதிறன், நீர் கொடுதிறன் வந்து அதிகமாக இருக்குது.
ஈல்டு அதிகமாக இருக்குது.
அந்த ரிப்போர்ட்டை கூர்மையாக பார்த்தா தெரியுது. ஆனால் கரெக்டாக பார்டரில் தான் இருக்குது, உங்கள் இடத்துடைய பார்டரில். அதுக்காக நம்ம பார்டரை தான் தாண்ட முடியாது.
தாண்ட முடியாது.
நம்ம இடத்துக்குள்ளே உள்ள பெஸ்ட் இடத்துல போட்டுக்க வேண்டியதுதான். அதில் கிணறு இந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது?
அந்த கிடையாது, அது கொஞ்சம் கம்மி.
ஆழம் எவ்வளோ இருக்கும்?
ஆழம் 80 அடி தான்.
அதே மாதிரி கிணறு அடிக்கிறதெல்லாம் ரொம்ப எளிது. நீங்கள் என்ன கூப்பிடணும்னு கூட அவசியம் கிடையாது. டெஸ்ட் போர் போடுங்க. 4.5 இன்ச்சு இருக்க வச்சு 100 அடி ஆழத்துக்கு டெஸ்ட் போர் போடுங்க. எங்கே 100 அடிக்குள்ளே தண்ணி வருதோ நல்லா கவனிங்க. 40 அடி 50 அடியில் வரக்கூடாது.
ம்.
இந்த ஏரியா பொறுத்தவரை 60 அடிக்குள்ளே வரணும்.
ம்.
60 அடியிலேருந்து 80 அடி 100 அடிக்குள்ளே எங்கே தண்ணி வருதோ அதில் கிணறு அடிங்க.
ம்.
அது கோடையில் டெஸ்ட் போர் போடணும். கோடைனா இது
அந்த நேரத்தில் தண்ணி வரும். கோடை நல்லா கோடை
நல்லா ஆணி ஆடி.
எது எது கோடை?
ஆனி ஆடி.
அதாவது காத்தடி காலம் இருக்கு இல்லையா, செப்டம்பர் அக்டோபர் ஆங்கில மாதம்.
ஆமாம். ஆ.
மழைக்கு நம்ம வடகிழக்கு பருவமழை பெய்யறதுக்கு ஜஸ்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்போ போடுங்க.
அப்போ புரட்டாசி.
அப்போ டெஸ்ட் போர் போடுங்க. அப்போ தண்ணி வந்துட்டால் துணிஞ்சு கிணறு அடிங்க. ஏன்னா இந்த சரம் ஃபுல்லாக வாழை தோட்டம்லாம் பாருங்கள், 100 அடி வரைக்கும் சிதைவு போடுறதுக்கு ஆனால் தண்ணி வராது.
ம்.
நல்லா கவனிச்சுக்காங்க. சிதைவு உண்டு, ஆனால் தண்ணி இருக்காது. நீங்கள் 100 அடி ஆழம், ஏன்னா 100 அடியை தாண்டி நீங்கள் கிணறு வெட்ட முடியாது.
ஆமாம்.
அதனால் 100 அடிக்குள்ளே, அது 60 to 100 அடிக்குள்ளே எங்கே தண்ணி வருதோ அங்கே கிணறு அடிங்க. இல்லை இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணிவிட்டு அதில் நான் தேர்ந்தெடுத்து கொடுத்த இடத்துல டெஸ்ட் போர் போடுங்க. எல்லாம் விஞ்ஞான முறைப்படி அறிவியல் பூர்வமாக நம்ம செயல்பட்ட தோல்வி பர்சன்டேஜ் குறைவு. அதுக்காக இதை 100க்கு 100 வெற்றி அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இதுவும் நம்ம கவனக்குறைவு. அது இந்த இட அமைப்பெல்லாம் நம்ம சில நான் கவனித்து இங்கிட்டு விலகி வந்தோம் இல்லையா, அந்த மாதிரி கவனக்குறைவாக விட்டாச்சுன்னா தப்பாகும்.
ஆமாம்.
அப்படி எப்படினாலும் இப்போ ஃபெயிலியர் பர்சன்டேஜ் 3-7% தான் வரும் தம்பி. நான் முழு கவனத்தோடு செஞ்சால் 100க்கு 100 அடி தான், வெற்றி தான். என்னுடைய யூடியூப் சேனல் வரிசையாக பாட்டுவாங்க, எல்லாம் வரிசையாக கரெக்டாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. சொன்னபடி நம்ம சொல்கிறத மைண்டில் கருத்தில் வாங்காமல் அவங்க தேவையை மட்டும் மைண்டில் நினச்சிக்கிட்டு நம்ம சொல்கிறத ஒன்றும் கேட்காம போட்டாச்சுன்னா அது தப்பாக தோணும் அவங்களுக்கு. இப்போ ஒரு இடத்துல பாறை முறிஞ்சு கீழே ஒரு வெடிப்பில் உள்ள பாறை காமிச்சு கொடுத்துருக்கேன் தூத்துக்குடி மாவட்டத்தில். அதான் ஃபஸ்ட்டு போடச்சுன்னா தண்ணி வந்துட்டு. இன்னொரு இடத்துல சுமாரான தண்ணி இருக்குது, மேலே இருக்குது, ஆனால் ரொம்ப சுமார் 60 மீட்டர் இந்த மாதிரி. அவர் அதை போட்டுட்டு கொஞ்சம் தானே தண்ணி இருக்குது எனக்கு, இது என்ன இது எத்தனை லோடு, 2-3 லோடு வராது, 1 லட்சம் லிட்டர் தண்ணி வராதான். அதில் இருக்க 30,000 லிட்டர் தண்ணி அது வேண்டாமா? அவர் தேவை அதிகம். அப்போ அதை அவரை பொறுத்தவரை அது தேவையில்லாத இது 30,000 தேவையில்லை.
1 லட்சம் வேணும்.
அவருக்கு 1 லட்சம் வேணும். அது 1 லட்சத்துக்குள்ள போகிற முதல்ல ஒரே ஒரு பாயிண்ட்டு இருந்துச்சு, கொடுத்துட்டேன்.
இருக்க தானே கொடுக்க முடியும்.
உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன். நீங்கள் மைண்டில் வாங்கிட்டு அது போதுமானதாக இருந்தால் போர் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. இது மூணாவது ஸ்கேனு. கரெக்டாக வட கிழக்கு மூலையிலேருந்து அப்படியே தெற்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேனு. இதில் ஒரு 40 மீட்டர் லென்த்துக்கு ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் ஆழம். இதில் ரெண்டாவது ஸ்கேனில் நாங்கள் அடையாளம் வைக்கலாம். ஒரு 80 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே பிரேக் கிடக்கு. அது வந்து அநேகமாக ஈரம் சகதி தான் வரும். அதனால் அதில் அடையாளம் வைக்கலை. அந்த முதல் ஸ்கேனில் ஒரு 2.25 மீட்டரில் ஒரு அடையாளம் வந்துச்சு. அதை விட பெட்டராக கிழக்கு பகுதியில் வருதாங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். 3 ஸ்கேன் எடுத்ததில் மூணாவது ஸ்கேனில் ஆழமாக உள்ள ஒரு பாயிண்ட் அடையாளம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் வந்து 2 தட்டு இருக்குது, மேல் ஒரு ஊற்று, கீழ் ஒரு ஊற்று.
ஆமாம். எப்படியும் டெப்த்து 500 அடி போகணும்.
ஆமாம், அது வந்து 500 அடி ஆழம் போகணும். இது வந்து 200 அடிக்குள்ளே இருக்குது முதல் அடையாளம்.
ம். எல்லாம் அதுக்கு தான் ஓடுத போகிற ஃபுல்லாமே 200 அடிக்குள்ளே தான் ஓடுது.
மூணாவது ஸ்கேன் ஆமாம் ஆமாம், நாங்கள் வாட்டர் போட்டுக்கு போட்டதும் 100 அடிக்குள்ளே தான் தண்ணி வந்த மாதிரி ஞாபகம் எனக்கு. இங்கே வந்த சிவந்தியாபுரம் ஏரியாவில் இந்த வயல்வெளியில் 3 ஸ்கேன் மட்டும் பார்த்துருக்கு. 3 ஸ்கேன்லேயும் ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வைக்கல. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம். அதில் ஒரு பாயிண்ட்டு மட்டும் ஆழத்தில் இருக்குது. அது 2 பாயிண்ட் இருக்குது. 300 அடிக்குள்ளே ஒன்று, 500 அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டாக 2 பாயிண்ட் இருக்குது. இவங்க குறைஞ்சது 2 பாயிண்டில் போடலாம். 2 பாயிண்ட்லையும் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே பிரேக் இருக்குது, பட்டு குறைவான தண்ணிக்கு தான் கிடைக்கும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம், மேலேயும் கீழேயுமாக ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 500 அடி ஆழத்துக்குள்ளே 300 அடி ஆழத்துக்குள்ளேயும் 500 அடி ஆழத்துக்குள்ளேயும் தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இவர்களுக்கு முதல் முறையாக முதல் பாயிண்ட்டாக முதல் ஸ்கேனில் உள்ள 200 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வரக்கூடிய பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு பொருள் போட சொல்லியிருக்கேன்.